மின்னணு கழிவுகளால் உண்டாகும் பாதிப்புகள். ஈயம் மனிதரின் மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கிறது. ஈயம் குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை பாதிக்கிறது. அதே போல் குரோமியம் வந்து மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமா. குரோமியம் மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமா. அடுத்து கேட்மியம் சிறுநீரகம் மற்றும் கல்லீரலில் படிந்து அதன் பணிகளை பாதிக்கிறது மற்றும் நரம்புகளையும் பாதிக்கிறது கேட்மியம். அடுத்தது பாதரசம் மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கிறது. பாதரசம் வந்து மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கிறது. அடுத்து பாலிவினைல் குளோரைடு PVC அப்படின்னு சொல்லுவாங்களா அது. அதே போல் நெகிழிகள் வந்து நெகிழிகள் எரிப்பதால் உண்டாகும் டையாக்சின், நான் வச்சுக்க டையாக்சின் என்ற இனப்பெருக்க மண்டலத்தின் வளர்ச்சியையும் பணிகளையும் பாதிக்கிறது. நெகிழிகளை எரிப்பதால் உண்டாகும் டையாக்சின் இனப்பெருக்க மண்டலத்தையும் வளர்ச்சியையும் பாதிக்கிறது. ஈயம் வந்து மைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது, பக்க நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது, குழந்தைகள் மூளை வளர்ச்சியை பாதிக்கிறது. அதே குரோமியம் மூச்சுத்திணறல், ஆஸ்துமா. கேட்மியம் வந்து சிறுநீரகம் மற்றும் கல்லீரல். பாதரசம் வந்து மூளை மற்றும் சுவாச மண்டலம். அடுத்து PVC மற்றும் நெகிழிகள் இது வந்து டையாக்சின் என்ற நச்சுப்பொருள் இனப்பெருக்க மண்டலத்தின் வளர்ச்சியையும் பணிகளையும் பாதிக்கிறது.